விசாரணையை தொடங்காமல் காலவரையின்றி கைது செய்தவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கும் அமலாக்கத்துறையின் நடைமுறைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமலாக்கத்துறையின் இந்த நடைமுறை நீதிமன்றத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். நிலக்கரி சுரங்க மோசடி வழக்கில் சிக்கிய ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் உதவியாளர் பிரேம் பிரகாஷ் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்க மறுத்ததை அடுத்து அவரது தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை 60 முதல் 90 நாட்களுக்குள் விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாத பட்சத்தில் சிறையில் இருப்பவர்கள் ஜாமீன் பெறுவதற்கு உரிமை உள்ளது என்று குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருப்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். விசாரணை முடியும் வரை கைது செய்யக்கூடாது என்பதற்காகவே இந்த ஜாமீன் நடைமுறை வகுக்கப்பட்டுள்ளது என்று கூறிய நீதிபதிகள் சட்டப்பூர்வ ஜாமீன் உரிமையை தடுக்கும் குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டனர். இந்த வழக்கில் மனுதாரரிடம் விசாரணை நடத்தாமல் 18 மாதங்களாக சிறையில் அடைத்து வைத்திருக்கும் அமலாக்கத்துறையின் இந்த நடைமுறையால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்தப் போவதாக கூறினர். பின்னர் மனுதாரருக்கு ஜாமீன் வழங்குவது குறித்து ஏப்ரல் 29ஆம் தேதி முடிவு செய்யப்படும் என்று தெரிவித்து விசாரணையை தள்ளி வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.